Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியிலும் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த உலகத்துல முன்னாடிலாம் டைனோசர் பெருசா இருந்துச்சுப்பா, அதுதான்ப்பா பெரிய லிவிங் கிரீச்சர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா இப்போ இதுதான்ப்பா பெருசு லிவிங் கிரீச்சர்ல அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு மரம் இருக்கு, அந்த மரம் தான் சொல்றாங்க. ஜெனரல் ஷெர்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மரம். அது பார்க்கறதுக்கே பயங்கரமான ஜைஜாண்டிக்கா இருக்கும். அண்ட் யூஸ்வலாக அது யாராலையுமே இங்கெல்லாம் பார்க்க முடியாது, ஓரளவுக்கு டீப் ஃபாரஸ்ட்ல தான் நம்மளால பார்க்க முடியும். அண்ட் இந்த மரத்தோடையே நம்ம பக்கத்தில் போயினோம்னா நம்ம ஒரு எறும்பு மாதிரி தான் தெரியும், அந்த அளவுக்கு பெரிய மரமா இருக்கும் இந்த ஜெனரல் ஷெர்மன். நிறைய விண்வெளி வீரர்கள்லாம் இங்கிருந்து கிளம்பி விண்வெளிக்கு போனதுமே ஹைட் ஆயிடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிருக்காங்க. காரணம் என்னன்னா அங்க வந்து அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கும், ஆக்சிஜன் இருக்காது, அவங்க எல்லாம் மிதப்பாங்க. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருந்தாலும் இங்க இருக்கிறத விட அவங்க அங்க அதிகமான ஹைட்ல இருப்பாங்க. இது எப்படி இருக்குன்னா, நம்ம ஈஃபில் டவர்லாம் பார்த்துருக்கோம்ல, டியூரிங் சம்மர் டைம்ல அது 1 சென்டிமீட்டர் அளவுக்குலாம் வளரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க ஒரு மெஷர்மெண்ட்ல. அந்த மாதிரி அங்கேயும் வளர்றாங்க அப்படின்னா அதுக்கு வேற ஒரு ரீசன் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நிறைய பேர் கார் ஓட்ட தெரியாமே ஓட்டுவாங்க, பைக் ஓட்ட தெரியாமே ஓட்டுவாங்க. அவங்க எல்லாரும் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? யாராவது எல் போர்டு அப்படின்னு வச்சிருந்தாங்கன்னா நம்மளால கண்டுபிடிச்சு ஈஸியா நம்ம ஒதுங்கி ஓடிடலாம். ஆனால் கலிஃபோர்னியால இந்த ஒரு விஷயத்தை இப்போ வரைக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. நீங்க ஒருவேளை ஸ்லோ டிரைவரா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அங்க ஒரு டிக்கெட்டை ப்ரொவைட் பண்ணுவாங்க. நீங்க அந்த டிக்கெட்டை வாங்கிக்கலாம். நீங்க எவ்வளோ ஸ்லோவா போனாலும், ஹைட்டா இன்ச் பை இன்ச்சா நகர்ந்தாலும் யாருமே உங்களை கேள்வி கேட்க முடியாது, யாருமே உங்களை திட்ட முடியாது. ஏன்னா நீங்க ஒரு authorised slow driver. Eiffel tower முதல் முதல்ல பார்சிலோனால தான் கட்டுறதா இருந்துச்சு. ஆனா இந்த ஒரு ஸ்ட்ரக்சரை கொண்டு போய் அங்க வச்சதுமே இது ரொம்ப அசிங்கமா இருக்குங்க, மக்கள்லாம் இதை விரும்ப மாட்டாங்க பார்த்துக்கோங்க, இதை வச்சீங்கன்னா எங்க நாட்டையே மறைக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய காரணங்கள் சொல்லி தான் ஈஃபில் டவர் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. பாரிஸ் போனதுக்கு அப்புறமா ஈஃபில் டவரோடைய விஷயத்தை ஓகே பண்ணதுக்கு அப்புறமா அதுவும் ஃபர்ஸ்ட்லேயே ஓகே ஆகல, நிறைய டிசைன்ஸை ப்ரொவைட் பண்ணாங்க. அண்ட் ஃபைனலைஸ் ஆன இந்த ஈஃபில் டவருடைய டிசைனு இப்போ வரைக்கும் ஒரு லேண்ட்மார்க்காக நிற்குது. கேங்க்ரூஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுதான் இருக்கிறதே பிளஸ்டான ஒன்றுன்னு சொல்லலாம். ஏன்னா அது சாகிற வரைக்கும் அது வளர்ந்துக்கிட்டே இருக்குமா, அதோடைய வளர்ச்சி எப்பவுமே நிற்கவே நிற்காதுன்னு சொல்றாங்க. நீங்க யோசிச்சு பாருங்களேன், கேங்க்ரூ பொறுத்த வரைக்கும் அழகா ஜம்ப் பண்ணும், ஸ்பீடாக ஜம்ப் பண்ணி ஓடும். அண்ட் அதோடைய குட்டிகள் எல்லாத்தையும் தனியாக அதுக்குன்னு ஒரு பவுச் வச்சு அதுக்குள்ளேயே வச்சுக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தாலும் அது ஹைட் ஆகிக்கிட்டே இருக்கும், வளர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றது நிஜமாவே வியக்கத்தக்கதாக தானே இருக்கு. நத்தை நினைச்சதுன்னா ஒரு நாளைக்கோ ஒரு வாரமோ ஒரு மாசமோ இல்லை 3 வருஷத்துக்கு அதால தொடர்ச்சியா தூங்கிக்கிட்டே இருக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் நிறைய பேர் உங்களை பார்த்து டேய் ஏன்டா நத்த மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது நீங்க ஸ்லோவா இருக்கீங்கன்னு இல்லை, தூங்கு மூஞ்சியா இருந்தாலும் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய தூங்கு மூஞ்சின்ற பட்டியலில் நத்தைக்கு முதலிடம் இருக்கு. மென்னுக்கும் உமனுக்கும் நடக்கக்கூடிய கம்பேரிஷன்ல எவ்வளோ தூரத்துல இருந்தாலும் கலரை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ண முடியும் அப்படின்னா அது உமன்ஸால தான் முடியும், அவங்களுக்கு தான் அந்த பொட்டன்ஷியல் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா மென்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய தாட் ப்ராசஸ் நம்மளுடைய பிரெயின்ல ஓடிக்கிட்டே இருக்குமா, கரெக்டாக நம்மளால ஃபோக்கஸ் பண்ணவே முடியாதான். ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் அது என்ன ஆப்ஜெக்ட் இல்லை அது என்ன கலர்ல இருக்கு அப்படின்றத ஓரளவுக்கு தோராயமா கொடுக்க முடியும் அப்படின்னா அது உமன்ஸால தான் முடியும் கம்பேர் டு மென்ஸ். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until this is bye from Vijayasri. Take care.